Hi viewers, இந்த வீடியோ ஆசிரியர் தேர்வு UGTRB BRT exam பார்த்தீங்கன்னா சிவி கேண்டிடேட்ஸ்க்கான ஒரு முக்கியமான தகவல் கொடுக்க இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கணித பட்டதாரி ஆசிரியருக்கான சிவி லிஸ்ட், அதாவது ஃபைனல் ப்ரிவிஷனல் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து என்ன அப்படின்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கான இடஒதுக்கீடு வந்து சரியாக பின்பற்றவில்லை அப்படின்ற ஒரு தகவல் வந்து நம்மளோட சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு செய்தியை கூட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ மெயினாக வந்து மேக் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட கணித பட்டதாரிக்கான தேர்வு பட்டியல் செகண்ட் கிரேட் ஆசிரியருக்கான 10% ஒதுக்கீடு சரியாக பின்பற்றவில்லை. 291 கரண்ட் வேக்கன்சிக்கு 29 செகண்ட் கிரேட் டீச்சர் இடங்கள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஆனால் 24 இடங்கள் மட்டுமே ஒதுக்கீடு செய்துள்ளது. ஆசிரியர் தேர்வாரியம் தேர்வு பட்டியல் சரி செய்து இது தொடர்பான செய்தியை வந்து நம்ம சேனலை வந்து பதிவிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க அவங்க. ஸோ அதுக்காக இந்த செய்தியை வந்து உங்களோட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணணும் அப்படின்றதால அந்த வீடியோ நம்ம மேக் பண்ணுது. 291 கரண்ட் வேக்கன்சிக்கு 29 செகண்ட் கிரேட் இடங்கள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஆனால் 24 இடங்கள் மட்டும் ஒதுக்கீடு செய்துள்ளது அப்படின்ற ஒரு தகவல். ஸோ இந்த தகவல் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் ஆகணும், இது வந்து டிஆர்பிக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ மெயினாக நம்ம மேக் பண்ணது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் வந்து கெமிஸ்ட்ரிக்கு வந்து சிவி லிஸ்ட் வந்து ஃபைனல் ப்ரிவியஸ் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த தகவல் வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். பட் எல்லா சப்ஜெக்ட்டுமே நீங்கள் இதை பார்க்கலாம். ஸோ கணிதத்துக்கு வந்து அவர் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே நீங்கள் பார்க்கலாம். ஓகே, அது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். தேர்வுகள் வந்து ரொம்ப கவனத்தோட வந்து இதை வந்து பார்த்து கரெக்டாக பின்பற்றிருக்காங்களா என்னன்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபர்தராக என்ன பண்ணணும், ப்ரொசீட் பண்ணணுமோ நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ இந்த தகவல் கூட மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.